வணக்கம். இந்த வீடியோவில் ஒரே நாளில் பல வழக்குகளை சந்தித்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா, இது சம்பந்தமாகத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி ஆதரவு தாங்க. நான் உங்கள் தோழன் ரதன், துரோகம் மீடியாவுக்காக. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் டாக்டருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இன்று ஒரே நேரத்தில் வந்து பல வழக்குகளை சந்தித்திருந்தார். ஒரு வழக்கு யாழ் யாழ்ப்பாணத்திலும், இன்னொரு வழக்கு மல்லாகத்திலும், இன்னொரு வழக்கு வந்து முல்லைத்தீவு பகுதிகளிலும் இடம்பெற்றிருந்தன. இதில் ஒரு வழக்கு வந்து முல்லைத்தீவு பகுதியில் இடம்பெற்ற சிறுமி அவர்களுக்காக போடப்பட்ட வழக்கு. அந்த குறிப்பிட்ட வழக்கு சம்பந்தமாக ஏற்கனவே பார்க்கப்பட்டாலும் அந்த வழக்கு விசாரணை இன்று வந்தது. அதனுடைய முடிவுகள் தெளிவாக கிடைக்கவில்லை, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி. ஆனால் அதுக்காக நீதிமன்றத்துக்கு செல்வதற்கு சட்டத்திறனியை ஒழுங்குபடுத்தியிருந்தாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய வலையொலியில் வந்து பகிர்ந்திருந்தார். அதில் இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், குறிப்பிட்ட அந்த பெண்மணி, அந்த சிறுமிக்கு தீர்வு கிடைத்ததா கிடைக்குமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. குறிப்பிட்ட சிறுமியினுடைய மரணம் எதற்காக நடந்தது அப்படின்ற விஷயம் இதுவரையும் கேள்விக்குறியாக இருக்கிறது. இது வந்து ஒரு வைத்திய கொலை அப்படின்னு சொல்லி பார்க்கப்பட்டாலும் இதற்கான வழக்குகள் என்று விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பொழுது இதுக்கான என்ன நிகழ்வுகள் அந்த வழக்கு நடந்தது அப்படின்ற விஷயங்கள் இதுவரைக்கும் செய்திகளாக வெளிவரவில்லை. வழி வெளிவருகின்ற பட்சத்தில் வந்து அந்த விஷயங்களை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இதற்காக டாக்டர் டாக்டர் சார்பில் வந்து சகோதரி கௌசல்யா அவர்களுடைய நண்பியாக இருக்கின்ற இன்னொரு சட்டத்தரணி அதுக்காக ஆயராகி இருப்பார் ஆயராகி இருந்தார் அப்படின்னு சொல்லி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் தனக்கும் தன்னுடைய தன் மீது வீண்பலி சுமத்துகின்ற அல்லது வந்து தன்னுடைய வைத்திய வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்கள் தன்னுடைய அரசாங்க உத்தியோகத்துக்கு வந்து இடையூறு விளைவித்தார் அப்படின்றதன் அடிப்படையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் போடப்பட்ட வழக்குக்கு இன்றும் வழக்கு விசாரணைக்கு வந்திருந்தது அப்படின்ற விஷயங்களும் இதுக்கான விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற விஷயங்களும் வந்து சொல்லப்படுது. அதே நேரத்தில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் குறிப்பிட்ட வைத்திய அதிகாரி மீது போடப்பட்ட வழக்கு இன்னுமே வந்து விசாரணைக்கு நிலுவையில் இருப்பது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட வைத்தியசாலையினுடைய வைத்திய அதிகாரியினுடைய பெயரை, குற்றவாளியினுடைய பெயரை வந்து போலீசார் இதுவரை பதியவில்லை அப்படின்ற விஷயம். இது நீண்ட காலம் ஒரு ஒரு வருடத்துக்கு மேலாக இந்த வழக்கு போடப்பட்டிருந்தாலும் இதுவரைக்கும் அந்த வழக்கு வந்து ஒரு நிலுவையில் இருக்கின்ற வழக்காகவே இந்த வழக்கு பார்க்கப்படுகிற விஷயமும் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார். அது மட்டுமில்லாமல் தன்னுடைய தன் மீது போடப்பட்டிருந்த வழக்கு வைத்தியசாலையினுடைய பணிப்பாளரால் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா மீது போடப்பட்ட வழக்கும் வந்து விசாரணைக்கு வந்தது அப்படின்னு சொல்லி, ஆனால் இதில் வந்து ஏற்கனவே தான் தான் போட்ட வழக்கை எடுத்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட வைத்திய அதிகாரி சொன்ன பொழுது டாக்டர் சொல்லியிருந்தார், இல்லை நான் வழக்கை நீதிமன்ற சட்டத்தின் மூலம் நான் இதனை எதிர்கொள்கிறேன் அப்படின்ற விஷயத்தையும் வந்து டாக்டர் சொன்னது மட்டுமில்லாமல் இந்த வழக்குகள் இப்படி நடைபெறுகின்ற பொழுது தனக்கு எத்தனை வழக்குகள் இன்னும் இருக்கிறது, சாவகச்சேரி வைத்தியசாலையில் போடப்பட்ட நிறைய வழக்குகளை வந்து சில வழக்குகளுக்கு வந்து இன்னும் விசாரணைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன, இன்னும் ஒரு சில வழக்குகள் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளன, ஒரு சில வழக்குகள் போடப்பட்டவர்களால் வந்து வித்ட்ரா பண்ணப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட விஷயங்களையும் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சமூக வலையொலியில் தெரிவிச்சிருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் தனக்காக நிறைய சட்டத்தரணிகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யாழ் வடபகுதியில் இருக்கின்ற சட்டத்தரணிகள் வந்து தனக்கு இலவாச இலவசமாகவும் அல்லது வந்து குறைந்த கட்டண அடிப்படையில்தான் குறிப்பாக இந்த வழக்குகளை வந்து கொண்டு நடத்துகிறார்கள் அப்படின்ற விஷயத்தையும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார். இது மட்டும் இல்லாமல் தன்னுடைய கொழும்பு பகுதியில் தன்னை தன்னுடைய இந்த பாராளுமன்ற உறுப்பினருக்காக வருகின்ற பொழுது தான் அந்த அரசாங்க உத்தியோகத்தில் இருந்து கொண்டு இதுக்கு விண்ணப்பித்தேன் என்ற அடிப்படையில் வந்து போடப்பட்ட வழக்கு அதுக்கான விசாரணைகள் எதிர்வருகின்ற முப்பதாம் தேதியாக நினைக்கிறேன், முப்பதாம் தேதி விசாரணைக்கு வரும் அப்படின்னு சொல்லி அப்படிப்பட்ட அந்த பெரிய பெரிய வழக்குகளுக்கு வந்து சிங்கள சட்டத்தரணிகளை வைக்கின்ற பொழுது அதுக்கான பெரிய பணம் செலவாகிற விஷயத்தையும் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பொது வழியில் சொன்னது மட்டுமில்லாமல் இதுக்காக தனக்கு பணம் வழங்குகின்ற புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்றவர்கள் அவர்களுக்கு இந்த விஷயம் தெளிவாக தெரிய வேண்டும், என்னென்ன வழக்குகள் என்னென்ன நிலையில் இருக்கிறது, அது மட்டுமில்லாமல் என்னென்ன வழக்குகள் முடிந்து விட்டது, முடியாத வழக்குகள், அப்படியான விஷயங்கள் சம்பந்தமாகவும் தன் போராடமெல்லாம் வழ இருக்கின்ற வழக்குகள் பருத்தித்துறை நீதிமன்றம், கொழும்பு நீதிமன்றம், அனுராதபுரம், அதே மாதிரி யாழ்ப்பாணம், இப்படி எல்லா இடமே வந்து ஏதாவது ஒவ்வொரு வழக்குகளை ஒவ்வொருத்தர் போட்டு தன்னை நசுக்க ம முயற்சிக்கின்ற விஷயத்தை வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சுட்டி காட்டியிருந்தார். அதில் இவ்வளவுதான் நசுக்கி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை முயற்சி பண்ணினாலும் தான் ஃபீலிங் பறவை போல மீண்டும் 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 எழுந்து ஒவ்வொரு விஷயங்களையும் தாக்கு பிடிப்பது மட்டுமில்லாமல் ஒவ்வொரு வழக்குகளிலிருந்து வெளிவருவது மட்டுமில்லாமல் இன்று வரை பாராளுமன்றத்திலும் சரி, பொதுமக்களுக்காகவும் சரி, பொதுமக்களுக்காக பொதுமக்களுக்காக உதவி செய்ய வழிக்கிட்டு போடப்பட்ட அத்தனை வழக்குகளிலிருந்து தான் எப்படி இன்றும் ஒவ்வொன்றுக்களாலேயும் மேல வழியில் வந்து வந்து மக்களுக்காக பணி செய்வது மட்டுமில்லாமல் நீதிமன்றத்தின் மீது தனக்கு பூரணமான ஒரு நம்பிக்கை இருக்கிறது அப்படின்ற விஷயத்தையும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய வலையொலியில் சொல்லியிருந்தார். இதில் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இன்று மல்லாகத்தில் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் மீது தகாத வார்த்தைகளால் அல்லது வந்து அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் வருகின்ற வகையில் வார்த்தை பிரயோகங்களை பிரயோகித்தவர்களுக்கான வழக்கு இன்று மல்லாக நீதிமன்றத்தில் வந்திருந்தார். அந்த வழக்கு விசாரணையும் இன்று மல்லாகத்தில் வருகின்ற பொழுது குறிப்பிட்ட நபர்கள் மூவர் அங்கே வந்து அழைக்கப்பட்டிருந்தார்கள் அப்படின்ற விஷயமும் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் குறிப்பிட்ட மூவரும் வந்து ஒரு ஊடகம் அல்லது ஒரு வலையொலி சகோதரர்களுக்கு வந்து பகிரப்பட்ட விஷயத்தில் தங்கள் தாங்கள் என்னத்தை பேசினோம் அப்படின்றதை வந்து டாக்டர் பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி, அவர் என்னத்தை பேசினார் அப்படின்றதை இதுவரை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கவில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருந்தார்கள். ஆனால் வாய்ஸ் ரெக்கார்டிங் ஒன்றை வந்து பதிவு போலீசாரிடம் வந்து விசாரணைக்கு அல்லது வழக்குக்காக ஆதாரமாக கொடுக்கின்ற பொழுது ரெண்டு பக்கமும் கதைக்கப்பட்ட விஷயங்கள் நிச்சயமாக கொடுக்கப்படும். அதில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா தன்னுடைய வலையொலியில் தான் என்னென்ன விடயங்களை கதைச்சேன் அவர்களோடு அப்படின்றதையும் தன்னுடைய தன்னடக்கமான வார்த்தை பிரயோகங்கள் வந்து அவர் அப்படியே முழுதையுமே வந்து பார்த்தீங்கன்னா வலையொலியில் பகிர்ந்திருந்தார். ஆனால் இந்த வழக்கில் வந்து குற்றம் சாட்டப்பட்டுள்ள நபர்கள் நீதிமன்ற விசாரணைகளுக்கு அப்புறமாக வெளியில் வந்து சொல்கின்ற பொழுது அவ்வாறு சொல்லியிருந்தார்கள். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா தான் காய்ச்சதை சொல்லவில்லை, தான் தங்களை பற்றி தான் குறையாக வழக்கு போட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி நாங்கள் இதனை ச சட்ட ரீதியாக எதிர்கொள்ள தயார் அப்படின்னு சொல்லி தங்களுக்கு இதெல்லாமே வந்து பெரிய புதிய விஷயங்களில் நீங்கள் போலீஸ் இல்லை, காவல்துறையில், சட்டம் இல்லை, நீதிமன்றங்கள் எது வந்தாலும் நாங்கள் எல்லாத்தையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம் அப்படின்ற ஒரு கருத்தையும் அவர்கள் சமூக ஊடகம் ஒன்றுக்கு வந்து பகிர்ந்த பேட்டியில் வந்து சொன்னதையும் வந்து நீங்கள் கண்டிருப்பீங்க. பார்க்காதவர்களுக்காக இந்த விஷயத்தை வந்து பகிர்ந்து கொள்ளும். இப்படியாக இருக்கின்ற பொழுது இனி வருகின்ற அந்த வழக்கு அடுத்த மாதம் ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி அந்த வழக்கும் வந்து விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் அப்படின்ற விஷயம் வந்து குறிப்பிட்ட அந்த நபர்களால் சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, அந்த விஷயம் அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு விஷயத்தை டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் போலீசாரிடம் வழக்கு பதிவு செய்கின்ற பொழுது அதுக்காக தன்னுடைய ஆதாரத்தை நிச்சயமாக கொடுத்திருப்பார்கள். போலீசார் ஒரு பக்க விசாரணைகள் அல்லது நீதிமன்றம் ரெண்டு பக்கத்தையும் விசாரித்து விட்டு இவர்கள் என்ன சொல்கிறார்கள் அப்படி என்று கேட்டுவிட்டு அதுக்கப்புறமாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய அவர் பக்க நியாயங்களை நியாயங்களை வந்து கேட்டுவிட்டு அதுக்கப்புறமாகத்தான் நீதிமன்ற நீதவான் ஒரு முடிவுக்கு வருவார்கள். இந்த விஷயங்கள் சில நேரங்கள் அவர்கள் தெரியாமல் இருக்கலாம். அவர்கள் ஒரு பக்க நியாயத்தை வச்சுக்கொண்டு ஒரு பக்க விசாரணைகளை நடத்தியிருக்கார்கள். அதுவும் டாக்டருக்கு வந்து ஒரே நேரத்தில் ரெண்டு மூன்று இடங்களில் வழக்குகள் அப்படின்ற பொழுது அவருடைய சார்பில் வந்து சட்டத்திறனிகள் ஆயராகி இருப்பார்கள். அவரால் வந்து ஆயராக முடியாது. அதுக்கப்புறமாக சட்டத்திறனிகளோடு தொடர்பு கொண்டு அடுத்த வழக்கு விசாரணைகள் எப்பொழுது அப்படின்றது கேட்பது மட்டுமில்லாமல் அடுத்த கட்டமாக இவருடைய விசாரணைகள் வருகின்ற பொழுது தன்னுடைய தன்னிலை விளக்கங்களை வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா கொடுப்பார். இது வந்து நடைமுறையான விஷயங்கள். பார்க்கலாம் இந்த வழக்குகளில் வந்து எப்படி டாக்டர் ஒவ்வொரு விஷயங்களையும் மீறி அல்லது ஒரு ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து தாண்டி அடுத்த கட்டத்தை நோக்கி நகர போறார் அப்படின்றது வந்து நாங்கள் பொறுமையோடு தான் பார்க்க வேண்டும். ஏன்னு சொன்னால் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தொடர்ச்சியாக சொல்கின்ற விஷயம், தான் இன்று வரை நீதிமன்றத்தை அல்லது சட்டத்தை நான் மதிக்கிறேன் அப்படின்ற விஷயமும், சட்டம் தன்னை வந்து ஒரு விசாரணைக்காக அழைக்கின்ற பொழுது அந்த இடத்துல போகாத பட்சத்தில் வந்து உடனடியாக தான் பிரசன்னமாகி அதற்கான விளக்கங்களை கொடுப்பது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக இதை நாங்கள் பார்க்கக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது. நீங்கள் கொழும்புல இருந்த அந்த மஞ்சள் கோட்டில் நிப்பாட்டின வழக்காக இருந்தாலும் சரி, அல்லது வந்து வேறு வேறு அனுராதபுரத்தில் வந்து நடந்த வழக்காக இருந்தாலும் சரி, தன்னால் அவரை உடனடியாக கைது செய்யவில்லை அல்லது வந்து உடனடியாக நீதிமன்றம் செல்லவில்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து உடனடியாக போலீசாரிடம் போய் சரணடைந்து அதுக்கப்புறமாக நீதிமன்றம் முன் தோன்றி தன்னுடைய விளக்கங்களை சொல்வது அல்லது வழக்கை வழக்கு திகதியை பிற்போடுவது, இவ்வாறான விஷயங்களை வந்து டாக்டர் தொடர்ச்சியாக சட்டத்தை மதித்து செல்கின்ற விஷயங்களும் வந்து இங்கே குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக இருக்கிறது. அதைத்தான் அவரும் தெளிவாக சொல்கிறார். தான் தொடர்ச்சியாக வந்து நான் சட்டத்தை மதித்து சட்டத்துக்கு ஏற்ற வகையில் தான் அஹ், பயணிக்கிறேன், சட்டத்தை நம்புகிறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்படியான வழக்குகள் அஹ், நிறைய வழக்குகள் போனாலும், நிறைய வழக்குகள் தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தாலும், இன்னும் ஒரு சில வழக்குகள் நிலுவையில் இருந்தாலும் வழக்கினுடைய அளவுகள் குறைந்து கொண்டிருக்கின்றன. ஆனாலும் டாக்டரினுடைய குரல் வலையை நசுக்குவதற்காக போடப்பட்ட வழக்குகள் இன்னும் பல வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. இன்னும் பல வழக்குகள் விசாரணைகளுக்கு வர இருக்கின்றன. வந்ததுக்கு அப்புறமா தான் தெரியும் இது யார் பக்க நியாயம், யார் பக்க நியாயம் அப்படின்ற விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற பொழுது அவர் தன்னுடைய பக்கமாக அல்லது மக்களுக்காக ஒரு விஷயத்தை செய்கின்ற பொழுது அந்த விஷயங்களும் வந்து சட்டங்க மன்றத்தால் அல்லது நீதிமன்றங்களால் வந்து கவனத்தில் கொள்ளப்படும். இருந்தாலும் பொறுத்திருந்து பார்ப்போம். இனி வருகின்ற காலங்களில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா மீது போடப்பட்ட வழக்குகளுக்கு வந்து எவ்வாறு தீர்வுகள் கிடைக்கிறது, என்னென்ன தீர்வு கிடைக்கிறது, டாக்டர் பக்கம் நியாயம் நியாயம் கிடைக்கிறதா அல்லது அஹ், நியாயம் இல்லாமல் அஹ், எதிர்த்தரப்பு வழக்கங்களில் நியாயம் கிடைக்கிறதா அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே பொறுத்திருந்தான் பார்க்கணும். இன்று இந்த விஷயங்கள்லாம் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சம்பந்தமான செய்திகளாக டாக்டரால் வெளியிடப்பட்டிருக்கின்ற செய்திகளோடு இந்த என்னுடைய பக்கம் அஹ், நியாயத்தை வந்து நான் வச்சுக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.